இன்றைக்கி திங்கக்கிழமை. இன்றைக்கி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி. இன்றைக்கி சஷ்டி விரதம். ஸோ இன்றைக்கான திதி என்னன்னு கேட்டிங்கன்னா சஷ்டி. இன்றைக்கி நல்ல நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா காலையில் ஆறே கால்லேருந்து ஏழே கால் வரலையும் நல்ல நேரம். கௌரி நல்ல நேரம் அப்படிங்கிறது ஒன்பதே கால்லேருந்து பத்தே கால் வரையிலும். மாலையில் நல்ல நேரம் நாலே முக்கால் டு அஞ்சே முக்கால். அதே மாதிரி நைட்டில் என்ன நல்ல நேரம்னு கேட்டிங்கன்னா ஏழரைலேருந்து எட்டரை வரலையும் நல்ல நேரம். இன்றைக்கான சூலம் எந்த பக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா கிழக்கு பக்கம் சூலம். இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தயிர் தான் பரிகாரம். இன்றைக்கி ராகு காலம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழரை டு ஒம்பது. குளிகை எப்போன்னு கேட்டிங்கன்னா ஒன்றைலேருந்து மூணு மணி வரையிலும். யமகண்டம் பத்தரை டு பன்னெண்டு. இன்றைக்கி என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா விசாக நட்சத்திரம். இன்றைக்கி எந்த நட்சத்திரத்துக்கெல்லாம் chandrastamam அப்படின்னு கேட்டிங்கன்னா உத்திரட்டாதியும் ரேவதி நட்சத்திரத்துக்கும் இன்றைக்கி சந்திராஷ்டமம். இன்றைய ராசி பலன்: மேஷம் ஆக்கம், ரிஷபம் அமைதி, மிதுனம் ஓய்வு, கடகம் புகழ், சிம்மம் பிரீத்தி, கன்னி ஊக்கம், துலாம் தனம், விருச்சகம் நலம், தனுசு வெற்றி, மகரம் போட்டி, கும்பம் தெளிவு, மீனம் லாபம். இதுதான் இன்னைக்கான ராசி பலன்.